பசுமை கூடாரத்தில் கம்ப்ளீட்டாக சுற்றியும் கவர் பண்ணிடுறோம். மனுஷன் உள்ளே போகிற கூட 2 டோர் இருக்குது. அந்த 2 டோரை ஒன்றை க்ளோஸ் பண்ணி தான் இன்னொன்று ஓப்பன் பண்ணணும். கம்ப்ளீட்டாக லாக் சீலு, டெம்பரேச்சரு, வெளியில் இருக்கிற காற்று, மழை, வெயில் எல்லாமே கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட். அதுக்குள்ளேயும் பூச்சி வருது. எப்படிங்கன்னு சொல்லி கேட்டோம். இதுக்கு முந்தின நிகழ்வில் வந்து நம்ம பூச்சி செல்வம் ஐயா உங்களில் பலருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் சொன்னார், ஒரு குண்டூசி முனையில் 3 பூச்சி உட்காந்து டான்ஸ் ஆடுமா. ஒரு குண்டூசி முனை எவ்வளோ பெருசு இருக்கும், கூர்மையான நுனியில் 3 பூச்சி உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து செம்பேன்னு சொல்லி நான் வந்து வெள்ளரிக்காய்க்கு ஏங்க அது வருது பாலி ஹவுஸ்லன்னு கேட்டப்ப அவர் கொடுத்த விளக்கம். அதனால் மனிதகுலம் துவங்குறதுக்கு முன்னாடியே பூச்சி, புழுக்கள், மிச்ச விஷயங்களெல்லாம் வந்துருச்சு. அவங்கெல்லாம் வந்து ஒரு அறிவு 2 அறிவு, சரியா? நம்ம பின்னாடி தான் வந்தோம், 6 அறிவு கடைசியாக தான் வந்தோம்.